வவுனியாவில் சிறப்பான இடமொன்றில் ஏற்பாடு செய்யப்பட்ட பகுதியில் இந்த அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. லண்டனைச் சேர்ந்த கொடைவள்ளல் அண்ணன் சந்தன் அவர்கள் வழங்கிய 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் இரண்டாவது உணவு இன்று வழங்க வைக்கப்பட்டுள்ளது. அவர் வழங்கிய 50,000 ரூபாயில் 20,000 ரூபாய் இரண்டாவது உணவாக இது காணப்படுகின்றது. இன்று எமது முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை முன்னிட்டு இந்த மக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி அந்த மக்களை நினைவு கூர்ந்த அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. உங்களுடைய சேவைகள் தொடர்ந்து இடம்பெற வேண்டும். மக்கள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி அண்ணா, உங்கள் பெருமுதவி.
தந்தானே எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே, தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல 4 பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே, தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.